முள்முடிகள் எதற்காக, முகத்திரைகள் எதற்காக, இந்த மௌனம் எதற்காக? மௌனமா இருந்து நான் குற்றவாளி இல்ல, என் மேல எந்த ஃபால்ட்டுமே இல்ல அப்படின்னு நிரூபிக்காம மௌனமா பேசவே தெரியாத ஒரு மனிதன் போல நின்று எல்லா பாவத்தையும் பழியையும் தன் மேல ஏற்றுக்கொண்டாரு ஆண்டவர் இயேசு. தவக்காலத்தின் பத்தொன்பதாவது நாள்ல நாம இருக்கிறோம். குற்றமில்லா மகனின் கொடூர நிலை கண்ட அன்னை மரியாள். குற்றமில்லா மகனின் கொடூர நிலை கண்ட அன்னை மரியாள். இந்த ஒரு தலைப்புல நாம சிந்திக்கலாம் வாங்க. அதற்கு முன்பு நான் படிக்கிற இறைவார்த்தை, தலைமை குருமுன் இயேசு கொண்டு வரப்படுதல். படை பிரிவினரும் ஆயத்தவர் தலைவரும் யூதர்களின் காவலர்களும் இயேசுவை பிடித்து கட்டி ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? அவங்க வந்து எப்படி அஹ் கைது பண்ணுவாங்க இல்லைங்களா, சிறைக்கு கொண்டு போறவங்களா அதை மாதிரி பண்ணாங்களா, இல்ல வந்து பெரிய கயிறுகளை வச்சு பின்னாடி முன்னாடின்னு சொல்லிட்டு அவங்க கட்டி கொண்டுட்டு போனாங்களா தெரியல. ஆனா வந்து அவர் வந்து ஏற்கனவே கட்டிட்டாங்க. கட்டி முதலில் அவரை அண்ணாவிடம் கொண்டு சென்றார்கள். ஏனெனில் அந்த ஆண்டில் தலைமை குருவாய் இருந்த கயபாவுக்கு அவர் மாமனார். ஃபர்ஸ்ட் அண்ணா கிட்ட போனாங்க, அடுத்து கயப்பா அவர்கிட்ட போறாங்க. அந்த கயப்பான்றவரு பிலாத்து கிட்ட அனுப்புறாரு. பிலாத்து விசாரிக்கிறாரு, அவருக்கு எந்த ஒரு குற்றமும் தெரியல. பிலாத்து கிட்ட இருந்து திரும்ப ஏரோது கிட்ட போவாரு. திரும்ப ஏரோது என்ன பண்ணுவாரு, அடிச்சு விசாரிச்சு எல்லா வேதனையும் படுத்துட்டு எனக்கு வந்து நான் எந்த குற்றமும் கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பிலாத்து கிட்ட அனுப்புவாங்க. பிலாத்து அப்போ ஒரு வார்த்தை சொல்லுவாரு, இவர் குற்றமற்றவர். ஏன்னா நிறைய விசாரிச்சு பார்ப்பாங்க. விசாரணையில வந்து இவர் குற்றமே செஞ்சது போல எது எந்த ஒரு சான்றுமே இருக்காது. அப்ப லாஸ்டா சொல்லுவாரு, இவர் குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லுவாரு. அதுபடி நமக்கு தெரியும், அவங்களோட ஒய்ஃப் வந்து அவர்கிட்ட பிலாத்துக்கிட்ட சொல்லுவாங்க, குற்றமற்றவர், அவரோட ரத்த பழி வந்து நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால ஆஹ் அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, தண்ணி கொண்டு வந்து ஒய்ஃப் கொடுக்கும் பொழுது அந்த தண்ணியில வந்து அவரோட கா இந்த கையை கழுவிக்கிறாரு. அதாவது பாவம், இந்த பாவம், இந்த ரத்த பழி என் மேல, என்னோட தலைமுறை மேல, என்னோட பிள்ளைகளுக்கு மேல வராம இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கையை கழுவிக்கிட்டாரு அந்த மனிதர். சோ இதுல இருந்து வெளிப்படைய ஒரு விஷயம் என்னங்க தெரியுது, குற்றமே இல்லை, எந்த தவறும் கண்டுபிடிக்கப்படலை, அப்படிதானே? அப்படி இல்லைன்னா ஆஹ் ஆட்சியில இருக்கிறவங்க, அதிகாரத்துல இருக்கிறவங்க, ஆஹ் கயபாவா இருக்கட்டும், அண்ணாவா இருக்கட்டும், ஏரோதுவா இருக்கட்டும், அவர் உடனே வந்து குற்றம் பார்த்திருந்தா அவருக்கு வந்து உடனே வந்து என்ன பனிஷ்மெண்ட் அதை தந்திருக்கலாம். சரிங்களா? ஏற்கனவே கொண்டு போட்டிருக்கலாம். இந்த நாடகமே தேவையில்ல. இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்க, இங்க இருந்து திரும்ப அங்க, அத மாதிரி அந்த ஒரு டிராமாவே தேவையில்ல.
இப்படி குற்றமே இல்லாத ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு முறையும் இவர் போகும்பொழுது இங்க இருந்து வந்து உம் ஒரு ஒரு கயவனை கூட்டிட்டு போற மாதிரி கயவர்கள் இவரை கூட்டிட்டு போகும்போது அவரோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்? காயப்பா கிட்ட போகும்போது, அண்ணா கிட்ட போகும்பொழுது, ஏரோது பிலாத்து கிட்ட போகும்போது மாமரியாள் மரியாள் போகாம இருந்திருப்பாங்களா? நிச்சயமா போயிருப்பாங்க. தன்னோட பையனுக்கு வந்து ஒரு பக்க பலமாக இருந்திருப்பாங்க அன்னை மரியாள். அந்த மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கு பல நம்ம செய்திகளை பார்க்குறோம், படிக்கிறோம், கேட்கலாம். ரொம்ப கொடூரமான ஒரு செய்திகளா இருக்கும். என்ன அப்படின்னா, குற்றவாளி யாரோ ஒருத்தரா இருப்பாங்க. ஆனா வந்து இவன் தான் குற்றம் செஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை பிடிச்சி ஜெயில கூட்டிட்டு போகும் போலீஸு. அங்க போயிட்டு ரெண்டு நாள் மூணு நாளுன்னு நைட் ஃபுல்லா அடிப்பாங்க, பகல் ஃபுல்லா சாப்பிடாம இருந்து விசாரணை நடத்துவாங்க. அப்புறம் மூணாவது நாள் கழிச்சு இவர்கிட்ட நாங்க எந்த குற்றத்தையும் பார்க்கல, அக்யூஸ்டே இவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணி அனுப்புவாங்க. அந்த குடும்பத்துக்கு அப்ப ஏற்பட்ட அவமானம், ரோட்ல தெருவுல அந்த ஆளை கைது பண்ணிட்டு போனப்போ அந்த ஒய்ஃபுக்கு ஏற்பட்ட அந்த வலி, தாய்க்கு ஏற்பட்ட அந்த வலி, பிள்ளைங்க வந்து அஹ் அப்பாவுக்காக அழுது அந்த ஒரு வலி, இதெல்லாம் யாராலுமே சரி செய்ய முடியாது. போயிட்டு அடிச்சு வெளில திரும்ப வந்த பிறகு மக்கள் அவங்கள பாக்குறாங்களே, அந்த விதமே ரொம்ப கொடுமையா இருக்கும். இந்த கொடூரமான ஒரு நிலை அன்றைக்கு இயேசுக்கு மட்டும் இல்லைங்க. இன்றைக்கு குற்றமே இல்லாத பல அஹ் சகோதரர்கள் சகோதரிகள் சிறையில இருக்கிறாங்க. ரொம்ப கேவலமா ரொம்ப கொடூரமான ஒரு முறையில வந்து நடத்தப்படுறாங்க. இவங்களுக்காக நினைக்கிறேன் நாம இன்னைக்கு சிறப்பான ஜெபத்தை வந்து ஒப்பு கொடுக்கணும். அன்னை மரியாள்கிட்ட வந்து நீங்க எதுக்காக வேண்டும் அப்படின்னா, கடினமான இதயம் கொண்ட ஆஹ் இத மாதிரி இந்த கைது செஞ்சுட்டு போறாங்கல்ல, கடின இதயம் கொண்ட போலீஸ், இவங்களுக்காக தான் இன்றைக்கு நம்ம ஸ்பெஷலா வந்து ஜெபிக்கணும். ஏன்னா குற்றம் இல்லாம இருக்கிறான், அவன் தான் குற்றம் இல்லை, அவன் தான் நல்லவனா இருக்கிறானே, அவனுக்காக நம்ம என்ன ஜெபிக்க போறோம்? அவர் வெளியில வரணுன்றதுக்காக நம்ம ஜெபிக்கலாம், அது ஒன்று. ஆனா குற்றம் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு கூட கையை வந்து கொஞ்சம் கூட வலிக்காம, கையில வந்து என்ன சொல்றது ஒரு ஷேமே இல்லாம ஆஹ் ஒரு ஒரு சாதாரண அப்பாவிகளை வந்து கூட்டிட்டு போற இந்த போலீஸ், காசு வாங்கிட்டு அங்க போயிட்டு கொடுமையா அடிக்கிற இந்த போலீஸ்காரர்கள், நிறைய நல்லவங்க இருக்கிறாங்க, சாரி டு சே, அவங்கள நான் சொல்லல. சோ ஆணும் பெண்ணுமாக இந்த அதிகாரத்துல இருக்கிறவங்க தவறான அஹ் காசுக்காக வேண்டி சாதாரண ஏழை எளிய மக்களை வந்து குற்றவாளிகளாக கோர்ட்டு முன்னாடி கொண்டு போறவங்க, பஞ்சாயத்துல நிக்க வைக்கிறவங்க, இத மாதிரியான மனிதர்களுக்கு அன்னை மரியாளும் இயேசுவும் நல்ல ஒரு மனசை கொடுக்கணும். அதுக்காக நாம ஜெபிக்கலாம், சந்திக்கலாம்.